பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
திஹார் சிறை ராஜ்பவன் கனிமொழியை பங்கம் செய்த அக்கா இனி பேசுவ. நாட்டின் பதினெட்டாவது நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதால் தேர்தல் களம் அனல் பறக்க ஆரம்பித்துவிட்டது. இந்நிலையில் தென்சென்னை பாஜக வேட்பாளரிடம் தொடர்ந்து திமுகவினர் பதிலடி வாங்கிக் கொண்டு வருகின்றனர். தென்சென்னையில் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு ஆதரவாக களத்தில் பிரச்சாரம் செய்த திமுக துணை பொதுச் செயலாளர் kanimozhi, தமிழிசை சவுந்தரராஜன் நான்கு வருடங்கள் கவர்னராக இருந்தார். பாஜக கட்சியில் வேட்பாளர்கள் இல்லாததால் வேறு வழியில்லாமல் வேட்பாளராக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் தமிழிசைக்கு யாரும் வாக்களித்து விடாதீர்கள், அதிமுகவுக்கு செலுத்தும் ஓட்டு பாஜகவுக்கு செலுத்தும் ஓட்டும் ஒன்றுதான் என விமர்சனம் செய்திருந்தார். இந்நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தென்சென்னை பாஜக வேட்பாளரும் முன்னாள் கவர்னருமான தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று ராஜஸ்தான் இளைஞர் அமைப்பினரிடம் ஆதரவு திரட்டினார். டி நகரில் நடந்த ஆதரவு கோரும் கூட்டத்தில் மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தென்சென்னை மக்களுக்கு கண்ணுக்கு தெரியும் எம்பி வேண்டுமா அல்லது கண்ணுக்கே தெரியாத எம்பி வேண்டுமா? கண்ணுக்கு தெரியும் எம்பியாக பார்த்து பேசி மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்ற நான் காத்திருக்கிறேன். தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சியை கண்டு திராவிட கட்சிகள் பதற்றமடைந்து கொண்டிருக்கின்றன. அப்போது kanimozhi குறித்த விமர்சனத்திற்கு திஹார் சிறையில் இருந்த kanimozhi மக்களவை தேர்தலில் போட்டியிடும் போது ராஜ்பவனில் ஆளுநராக இருந்த நான் போட்டியிடக்கூடாதா? திமுகவில் ஆள் இல்லாததால் தான் kanimozhi, தயாநிதி, உதயநிதி உள்ளிட்ட அவர்கள் குடும்பத்தினரையே தேர்தல் வேட்பாளர்களாக நிற்க வைக்கிறார்களா? ஜனநாயகம் பாஜகவில் தான் இருக்கிறது என சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். தென்சென்னை தொகுதியை பொறுத்தவரைக்கும் நான்கு முனை போட்டியாக இருந்தாலும் மக்கள் பெருவாரியாக ஆதரவு கொடுப்பது பாஜக கட்சிக்கே. களத்தில் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்கவில்லை என்றும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது ஏற்பட்ட கால்வலி காரணமாக கட்டுப்போட்டுக் கொண்டு மீண்டும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஆனால் தற்போது அந்த கால்வலி சரியாகி கால் மேல் கால் போட்டுக் கொண்டு காலை ஆட்டிக்கொண்டும் மக்களிடத்தில் டிஜிட்டல் பிரச்சாரம் செய்வது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வெளியானது. இதுதான் திமுகவின் அதிகாரங்கள் என்றும் வெற்றி பெற்றால் இப்படித்தான் மக்களுக்கு பதிலளிப்பார் என்றும் கூறப்பட்டது. ஏற்கனவே திமுக ஆட்சி மீது மக்கள் வெறுப்பில் இருக்கும்போது தமிழச்சியின் இந்த வீடியோவும் மக்களிடத்தில் எதிர்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முன்னதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இதேபோல் விமர்சனம் செய்து தமிழிசை சவுந்தரராஜன் பதிலடி கொடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?